ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல 2025ஆம் ஆண்டினுடைய முதல் அமாவாசையாக வரக்கூடிய தை அமாவாசை வரக்கூடிய ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை அன்றைக்கு நடக்க இருக்கு. பொதுவாக எல்லாருக்குமே அமாவாசைகளில் சிறப்பு வாய்ந்த மிகப்பெரிய அமாவாசைகளில் தை அமாவாசையும் ஒன்று அப்படின்னு தெரியும். ஆனால் இந்த அமாவாசைகளில் முறைப்படி எல்லாரும் தர்ப்பணம் கொடுக்குறோமா அப்படின்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதாங்க. எல்லாருமே தங்களுடைய கடமைகளை சரிவர செய்யறது கிடையாது. அதனால தான் ஒரு சில குடும்பங்களில் தேவையில்லாத குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள், மேலும் பார்த்தீங்கன்னா வருமான தடை இருக்கிறது, பணப்பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, தீராத நோய்வாய்ப்பட்டுட்டு இருக்கிறது, திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை இப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். ஆனால் இது எல்லாமே தீர்ந்து போய் பித்ருக்களுடைய தோஷங்கள் தீர்ந்து நமக்கு ஆரோக்கியம், செல்வம், மனநிறைவான வாழ்க்கை இது எல்லாம் ஏற்படணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருவருமே அவங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யணும். அதுவும் குறிப்பாக தாய் தந்தையரை இழந்திருக்கக்கூடிய ஆண்மகன்கள் நிச்சயமாக உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரிவர செய்யணும். அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததியினருக்கும் சிறப்பான ஒன்றாக இருக்கும். ஸோ அந்த வகையில் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் இந்த தை அமாவாசையில் நீங்கள் வழிபாடுகள் செய்ய இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய நாள். அதுவும் மகாலய அமாவாசையில் நமக்கு ஆசி வழங்கக்கூடிய பித்ருலோகத்திலிருந்து வரக்கூடிய நம்முடைய முன்னோர்கள், பூமிக்கு வரக்கூடிய முன்னோர்கள் தை அமாவாசை அன்னைக்கு மீண்டும் பார்த்தீங்கன்னா பித்ருலோகத்துக்கே செல்வதாக தான் சொல்லப்படுது. ஸோ அவங்கள நம்ம நல்லபடியாக அனுப்பி வைக்கக்கூடிய திருநாள் தான் இந்த தை அமாவாசை. அமாவாசை தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசையெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுலேயும் நம்மளுக்கு தை மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியில தான் பிரவேசிப்பார். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா சூரியன் பிதுர்காரகன் அப்படின்னும் சந்திரனை மாதுர்காரகன் அப்படின்னும் சொல்லுவாங்க. அமாவாசை அப்படின்ற நாளில் மாதுர்காரகனும் புதிர்காரகனும் ஒன்றாக இணையக்கூடிய இந்த நேரத்தில் பிதுர்காரகனாகிய சூரியன் மகர ராசியில பிரவேசிக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்தை தான் தை மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுவும் இந்த முறை வந்திருக்கக்கூடிய அமாவாசை புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்தோடு இணைந்து வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக ஒவ்வொருவருமே வழிபாடு செய்யுங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதாவது யார் ஒருவர் தன்னுடைய பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்க மறந்து மற்ற தெய்வங்களை வணங்கிட்டு வராங்களோ அவங்களுக்கு எந்த விதமான பயன்களும் கிடைக்கிறதில்லை அப்படின்றது தான் ஐதீகம். ஸோ அதாவது நல்ல ஒரு பலன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இது போன்ற அடிப்படை விஷயங்களை எல்லாம் நம்ம செய்யணும். முன்னோர்களை ஆடி, புரட்டாசி, தை இந்த 3 அமாவாசை தினங்கள்லையாவது கண்டிப்பாக வழிபாடு செய்யணும், தர்ப்பணம் கொடுக்கணும். இதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் அமாவாசை தினத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற விஷயங்கள் செய்யாவிட்டாலுமே கூட எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவளித்து உபசரித்து அவங்களுடைய பசியை நீங்கள் போக்குங்க.
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கடவுளோட ஆசையோட முன்னோர்களுடைய ஆசையும் உங்களுக்கு சேர்த்து வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த அமாவாசையில் நீங்கள் வழிபாடுகள் செய்ய தவறுனாலுமே கூட தை அமாவாசையிலையாவது கண்டிப்பாக வந்து செய்யுங்க. இந்த அமாவாசையில் தினத்தில் நீர்நிலைகளாக இருக்கக்கூடிய கடல், ஆறு, ஏரி, குளம் இந்த இடங்கள்லாம் நீங்கள் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை படைத்து திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுக்கலாம். முடிஞ்சால் அன்றைய தினம் ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் அன்னதானம் கொடுங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். இது போல் செய்ய முடியாதவங்க வீட்லேயே வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு போய் அதெல்லாம் வந்து கொண்டு போய் சேர்த்துடலாம். பொதுவாக அமாவாசை தினத்தில் அன்னம், கருப்பு உளுந்து, கருப்பு எள், வெல்லம், உப்பு, ஆடைகள் இது எல்லாமே ஏழை எளியவர்களுக்கு தானமாக வந்து கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பு, புண்ணியங்கள் எல்லாம் சேர்க்கக்கூடிய செயல். அதோடு மட்டும் இல்லாமல் நம்மை விட்டு மறைந்த முன்னோர்களுடைய ஆசைகள் அது பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. இந்த செயல்களை செய்யறதுனால உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்கள் வந்து கிடைக்குங்க. இப்படி செஞ்சீங்கன்னா முன்னோர்களுடைய நற்கதி அடைவதோடு மட்டும் இல்லாமல் அவங்க பசியாறி திருப்தி உற்று உங்களுக்கு நன்மைகள் எல்லாம் சேரணும் அப்படின்னு உங்களுடைய பிரச்சனைகளில் இருந்து விடுவிப்பதோடு மட்டும் இல்லாமல் நிறைய காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் போக்கி அவங்க வந்து அருள் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக தை அமாவாசையில் முன்னோரை வணங்கி அவங்களுடைய ஆசையை வந்து பரிபூர்ணமாக வந்து பெற்றுக்குவோம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசைகளில் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்றதே வந்து தெரியறதே கிடையாது. ஸோ முறைப்படி அமாவாசையில் என்ன செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்றதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக அமாவாசை தினத்தில் செய்யக்கூடிய விஷயங்களில் ஒன்று என்ன அப்படின்னா முன்னோர்களை நினைத்து நம்ம தர்ப்பணம் கொடுப்பது தான். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை எல்லாம் படைத்து அவங்களுடைய படத்திற்கு பூவெல்லாம் வச்சு கிழக்கு திசை வைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் இட்டு துளசி மாலை வந்து போடணும். படத்திற்கு முன்னாடி முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் வந்து வைக்கலாம். அவங்களுக்கு பிடித்தமான உணவுகள் வைக்கலாம். குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பானது. மேலும் தை அமாவாசைக்கு முன்தினமே பார்த்தீங்கன்னா கோதுமை, தவிடு, அகத்திக்கீரை ஆகியவற்றையெல்லாம் ஊற வைத்து அமாவாசை அன்னைக்கு அது பசுவிற்கு வந்து நீங்கள் தானமாக வந்து கொடுக்கணும். இது சிறப்பான ஒன்று. இதை கண்டிப்பாக வந்து செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே ஒரு சில விஷயங்கள் வந்து செய்யக்கூடாதவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வீட்டில் வழிபாடு செய்து முடிக்கிற வரைக்கும் வீட்டில் வேற எந்த விதமான தெய்வ சம்பந்தமான பூஜைகளை எல்லாம் செய்யக்கூடாது. அதெல்லாம் வந்து ஒத்தி வைக்கிறது ரொம்பவே நல்லது. தர்ப்பணம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய தினசரி பூஜைகளை எல்லாம் செய்யணும். அமாவாசை தினங்களில் கண்டிப்பாக மாமிசத்தை வந்து தவிர்க்கணும். தர்ப்பணம் செய்யும் பொழுது கருப்பு எள்ளை மற்றவங்க கிட்ட இருந்து கடனாக வாங்கிக்க கூடாது. அதே போல் நீரில் இருந்துக்கிண்டு கரையில் வந்து தர்ப்பணம் செய்யறது தவறான ஒன்று. இது போல் கரையில் இருந்து கொண்டு நீரில் தர்ப்பணமும் செய்யக்கூடாது.
கிழக்கு திசை பார்த்தபடி அமர்ந்துதான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். மேலும் அன்றைய தினம் வீட்டின் வாசல்ல கோலமிடுவது அப்படிங்கிறது கூடாத ஒன்று. இது போல ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னாவே நிறைய பயன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். என்னென்ன விஷயங்களை தை அமாவாசைகளை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த அமாவாசைக்கு அப்புறமா என்ன மாற்றங்கள் எல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அமாவாசைக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வெளிவட்டாரத்துலலாம் உங்களுடைய செல்வாக்குகள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் புதிய முயற்சிகள் நீங்கள் எது எடுக்கிறீங்களோ எல்லாமே ரொம்ப ரொம்ப எளிமையாகவே வந்து வெற்றி அடையும். அதுக்காக நீங்கள் ரொம்பவே நீங்கள் எஃபெக்ட் போடணும் அப்படின்ற அவசியம்லாம் இருக்காது. ரொம்ப அது நிறைய அதிர்ஷ்டங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாராத பணவரவு வந்து கிடைக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி வந்து அடைவீங்க. குறிப்பாக திருமணமாகி இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் எல்லாருமே ரொம்பவே அந்யோன்யத்தோடு இருப்பீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. ஸோ எந்த வாய்ப்புகள் எப்போ கிடைக்குதோ அதை நம்ம அந்த நேரத்தில் சரியாக வந்து பயன்படுத்திக்கணும். ஸோ இப்போ விருச்சிகராசி என்பவர்களுக்கெல்லாம் இந்த டைமில் வந்து நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் வந்து எடுக்கணும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்று சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அதற்கான முயற்சிகளை எடுக்கும் பொழுது நீங்கள் ஈஸியாகவே வந்து ஒன்று சேர முடியும். பெரிய அளவில் எந்த விதமான அளவுக்கும் முயற்சிகள் செய்யவே தேவையில்லை. திருமண முயற்சிகள் எடுக்கக்கூடியவங்களுக்கு சாதகமான முடிவு இருக்குது. கண்டிப்பாக இந்த டைமில் சுப நிகழ்ச்சிகளை எல்லாம் நடத்த முடியும். திட்டமிட்டபடி எதுவும் நடத்த முடியும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கான வாழ்க்கை துணை வரனை வந்து தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். தந்தை கூட இருக்கக்கூடிய மோதல்கள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். சுமூகமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடைய வீட்டு விருந்து விசேஷங்கள்லாம் கலந்துக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு போகிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. இது வரைக்கும் நிறைய உடல் உபாதைகளால் கூட நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கலாம். ஸோ ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பராக இருக்கீங்க அப்படின்னா இந்த நாட்கள் உங்களுக்கு தாங்க. அதாவது உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏற்பட்டிருக்கக்கூடிய உபாதைகள் எல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்தில் உடல் உபாதைகள் எல்லாம் உங்களுக்கு நீங்கக்கூடிய காலகட்டங்கிறதுனால அதிகமாக ட்ராவல் பண்ணாதீங்க. அதுவும் குறிப்பாக நைட் டைம் ட்ராவல் எல்லாம் முற்றிலுமாக நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அலுவலகத்தில் இருக்கக்கூடியவங்களோட சுமூகமான ஒரு சூழ்நிலை இருக்கும். ரொம்ப உற்சாகமாக வந்து இருக்க முடியும். பணிகள்லையும் நிறைய உற்சாகத்தை நீங்கள் பார்க்கலாம். உயர் அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க உங்களுடைய ஆலோசனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு சலுகைகளை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அது இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகளை வந்து அவங்க ஏற்றுப்பாங்க. ஸோ எல்லா விஷயங்களுமே நல்லபடியாகவே நடக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க, வியாபாரத்தில் வந்து எதிர்பார்த்ததை விட விற்பனை லாபம் எல்லாமே வந்து அதிகமாக தான் உங்களுக்கு கிடைக்கும்.
குறிப்பாக அரசாங்க வகையில் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், உதவிகள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக முடியும். புதிய முயற்சிகள் கூட உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக உங்களுக்கு இருக்குது. புதுசாக ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடைய முடியும். அதே போல் விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஒருவேளை வேலைக்கு போகக்கூடிய விருச்சிக ராசியை உடைய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளிலும் அனுகூலமான ஒரு டைமிங் எது அப்படின்னு சொல்லலாம். இது போல் கிடைக்கக்கூடிய பலன்கள் ஒவ்வொன்றுமே உங்களுடைய கிரகநிலைகளை சார்ந்து தான் கிடைக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. இருந்தாலுமே வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமானையும் விநாயகரையும் வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்வதும் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வதும் சிறப்பான பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா இந்த நாட்களில் வரக்கூடிய தடை தாமதங்கள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அனைத்து வகையான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த ஒரு அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸில் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட தவறாமல் பகிர்ந்துக்கோங்க.